வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும். இன்னைக்கு வினோத் உங்களோட கேள்வியில கொண்டு வருவான், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம் முதல் கேள்வி இப்போ நிதிஷ் என்ன கேட்குறேன்னா, என்கிட்ட ஒரு டூ டு ஃபைவ் இயர்ஸ் தான் என்னால் இப்போ இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஷார்ட் டேர்ம் எனக்கு கோல்டு இருக்கு.
கோல்டு
குயிக்காக ஆன்சர் பண்ணுறாரு. கோல்டு நீங்கள் உங்களுக்கு டூ டு ஃபைவ் இயர்ஸ் தான் இப்போ இருக்குன்னா கரண்ட் மார்க்கெட் கண்டிஷனில் வேற எங்கேயும் போகாதீங்க, கோல்ட்லேயே போட்டுடுங்கிறாரு. இப்போ இந்த Karnataka bank, I D F C first bank, South Indian பேங்க்ல இந்த பேங்க் நீங்க சொல்றீங்க. ஸோ
சீப்பஸ்ட் கர்நாடகா பேங்க், அதனால் அது ரொம்ப மெதுவாக க்ரோ ஆகும்.
கரெக்ட்.
சவுத் இந்தியன் பேங்க் வந்து க்ரோ ஆகும், பட் மோர் ஸ்டார் மேனேஜர் இருக்கார் அங்கே.
ஆமாம்.
அண்டு மூணாவது I D F C bank likely it will bounce fast because its manager is well loved by all the F I Is. When F I Is come, it will go up fast.
ம்
So இது மூணுமே I will hedge my bets. அதுக்கப்புறம் லக்கி ஸ்ட்ரைக் தான்.
ம்
இதுதான் நீ யாராலையும் சொல்ல முடியாது.
கரெக்ட். ஸோ நீங்கள் இந்த பேங்க்லாம் பார்க்கும்போது ஏன் வெறும் ப்ரைஸ் புக் மாத்திரம் பார்க்காம பாக்கி வேற என்ன பார்க்குறீங்க?
குவாலிட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட்.
ம் அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எனக்கு வைத்தியநாதனை தெரியும், எனக்கு பிஆர் சேஷாத்ரி தெரியும், எனக்கு யார் கர்நாடகா பேங்க் மேனேஜர்னு தெரியும்.
ம் ம்
ஃபெட்ரல் பேங்க்கில் மணியன் இருக்கார், கோத்தக்கில் அவருக்கு எம்டி கிடைக்கல, நீங்கள் வந்திருக்காரு.
ம்
அடுத்த பத்து வருஷம் அங்கே இருப்பார்.
ம்
ஸோ அந்த பத்து வருஷம் எனக்கு வந்து it's great opportunity.
ம் இன்னொன்று அடுத்த கேள்வி என்ன கேட்குறதுன்னா, இப்போ இந்த எஃப்ஐ எல்லாம் பணம் விட்ரா பண்ணாங்களே நம்ம மார்க்கெட்லேருந்து, இவங்க வந்து எல்லா பணத்தையும் விட்ரா பண்ணிட்டா என்ன ஆகிடும்?
எல்லா பணத்தையும் வித்ட்ரா பண்ண மாட்டாங்க.
ம்
இது வந்து குளோபல் ட்ரேட் ஃப்ளோஸ் போயிட்டே இருக்கு.
இல்லை, இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏன் இப்படி கேட்குறாங்கன்னு. ஏன்னா அந்த ஹெட்லைன்ஸ் வந்துட்டே இருக்குது, எஃப்ஐஎஸ் விட்டு போகிறாங்க, எஃப்ஐஎஸ் விட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, இது வந்து நெட் செல்லர், ஆனால் எஃப்ஐஎஸ் இந்தியாவில் இன்னும் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
சில பேர் வாங்குவாங்க, நிறைய பேர் விற்பாங்க.
ஆமாம், அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அது எப்படின்னு.
சி எஃப்ஐஐ போகிறாங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவரை கம்ப்ளீட்டாக விற்றுட்டு போகணும், நெஸ்லேயை கம்ப்ளீட்டாக விற்றுட்டு போகணும். ஈவன் டுடே இன்னைக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஐம்பது பர்சன்ட் எஃப்ஐஐ வச்சுருக்காங்க. அவங்கள முட்டாள் கிடையாது. அவன் என்ன பண்ணுறான்னா, உங்களோட வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது. இப்போ ஏஷியன் பெயிண்ட் அவ்வளோதான், இதுக்கு மேலே இல்லைன்னு அவனுக்கு தெரியும்.
சரி.
ஏன்னா பிர்லா ஓப்பஸ் வந்து அவனை காலி பண்ணுவான்னு தெரியும். பேட்டா ஷூ அவுட்டுன்னு தெரியும். ஏன் பேட்டா ஷூ அவுட்டுன்னா, பேட்டா மெயினாக வந்து ஸ்கூல் யூனிஃபார்முக்கு தான் கேட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ நான் டிஏவி ஸ்கூலில் படித்தேன். நான் வந்து பேட்டா ஷூ தான் வாங்கிட்டு இருந்தோம். பை the time என் தம்பி ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே ஸ்கூலுக்கு ஷூ வாங்குறதுன்னு எங்கள் ஃபேமிலியில் முடிஞ்சு போயிடுச்சு. பட் ஸ்டில் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸ்லோலி அது டிக்ளைன் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ இலைட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வினோதோட பசங்கள்லாம் இருக்காங்க, என் நெவ்யூ சாஸ்வத் இருக்கான். சாஸ்வத் வந்து எயிட் ஸ்டாண்டர்டோட ஸ்கூலுக்கு ஷூ வாங்கலை. ஸோ அவன் பேட்டாக்கே போக மாட்டான். இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் பிராண்ட் ஆஃப் செருப்பு வாங்குறதுனால அது பேட்டாக்கு போகிறேன். நாங்கள் வந்து பிக் டைம் பேட்டா ஷாப்பர்ஸ். நாங்கள் பேட்டாக்கு போகிறதில்ல. ஸ்போர்ட்ஸ் ஷூனா நார்த் ஸ்டார்னு ஒரு பிராண்ட் வச்சுருந்தாங்க. இனிமேல் நார்த் ஸ்டார்னா அவுட்டு. ஏன்னா நைன்டி ஒனுக்கு அப்புறம் நைக்கி, அடிடாஸ், பூமா இதெல்லாம் தான் குளோபல் பிராண்டு. ஸோ இப்போ Shashwat wears one of these global brands for running. Leather shoes வந்து now handmade, cheaper than Bata, better quality கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேட்டா வந்து ஒரு high and premium customer lose பண்ணிட்டாங்க.
ம்
லோ எண்டில் வந்து வாக்கரு, ரிலாக்ஸோ இதெல்லாம் வந்துடுச்சு. So Bata is crushed both top and bottom. டெஃபினட்டாக எஃப்ஐஐஸ் விற்பான்.
ம்
அண்ட் அது சமயத்தில் ஏர்னிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நான் ஏன்னா every time I don't want to give Asian Paints example.
ம்
நான் நான் பேட்டா எடுத்தேன். இப்போ நீங்கள் ஹிந்துஸ்தான் யூனிலீவருக்கு என்ன ப்ராப்ளம்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
கோதுமை மாவு அவன் தான் ஃபஸ்ட்டு அன்னபூர்ணா ஆட்டான்னு ஒன்று கொண்டு வந்து பிராண்டு பண்ணான். ஐடிசி உள்ளே பூந்து அடித்து ஆசீர்வாதுங்கிற பிராண்டை கிரியேட் பண்ணி he's pushed Unilever out. So இந்த மாதிரி யூனிலீவரை வந்து இப்போ எல்லா சைட்லேருந்து நீங்கள் ப்ரெஷர் பண்ணுறச்ச, I T C has lot of money, you can really pressure. இப்போ வந்து யூனிலீவர் தான் ஃபஸ்ட்டு பிராண்டட் ஐஸ்கிரீமை பெருசாக்கினாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி. குவாலிட்டி ஐஸ்கிரீம் அப்படிங்கிற ஒரு பிராண்டு.
ஆமாம்.
அமுல் வந்து லோ எண்டில் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி குவாலிட்டியை லோ எண்டில் தூக்கிட்டான்.
ம்
அண்ட் ஹை எண்ட்லலாம் gourmet ice cream is available. அந்தந்த ஊரில் அவன் அவன் கடை போட்டு உட்காந்துட்டுருக்கான்.
ம்
ஸோ ஹை எண்ட் வாங்குறவனும் அதை வாங்க மாட்டான். நார்மலாக வாங்குற சாக்லேட்டு அது இது எல்லாமே இவன் தூக்கிட்டான் அமுல். அண்ட் அவன் கரெக்டான சேம் டைமில் பென் அண்ட் ஜெரியை கொண்டு வரல இந்தியாவுக்கு.
ம்
So they are squeezed between brands and they are pushed out. So their business will not grow. Unilever is interested only in the premium segment.
ம்
So இந்த லோ எண்ட் செக்மெண்ட்டும் புஷ் பண்ணுறது, ப்ரீமியம் செக்மெண்ட்லேருந்து இன்னொரு push. So it's being crushed on both sides.
ம்
India's elite now know எப்படி வந்து சோப்பை இம்போர்ட் பண்ணலான்னு. லோ எண்டு வந்து you are not interested. So again Unilever is getting crushed and earnings is ஐம்பத்தாறு டைம் ஏர்னிங், எழுபது டைம் ஏர்னிங் இருக்கும்போது அதை விற்று அவன் வெளில போகிறதுக்காக ட்ரை பண்ணுறான்.
ம்
யூனிலீவர் அவ்வளோவா ஏன் விடலைன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவன்கிட்டயே இருக்குது, வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வெளில இருக்குது.
மார்க்கெட் விளையாடிட்டு இருக்கு.
ஸோ கோல்கேட் பாமாலும் அதே தான். So there are lot of home grown brands and India is also ஒரு இவால்விங் மார்க்கெட் ஆயிடுச்சு.
ம்
It's not one size fit market. நம்ம டைமில் பினாக்கா மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
பினாக்கா சாவடிச்சாங்க கோல்கேட்டும் பெப்சோடென்ட்டை வச்சு யூனிலீவர், கோல்கேட் பாமாலும்.
ஆமாம், கோல்கேட் போனாங்க.
இப்போ டாபர் வந்துருச்சு, ஹிமாலயாஸ் வந்துருச்சு.
ம்
ஸோ அந்த ஹெல்த் கான்ஷியஸ் பிராண்ட்ஸ் எல்லாம் கூட அவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீகோ வஜ்ரதந்தி எல்லா டிவிலையும் ஆடு போட்டு அடித்து காலி பண்ணிட்டோம். ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆல்ரீஸ் அண்ட் ட்ரவுட்னு ரெண்டு மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க.
ம்
அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் மோஸ்ட் சிக்னிஃபிகண்ட்டாக எதுனா the three Japanese companies Suzuki, Honda and Yamaha were under pressure. என்ன ஆயிடுச்சுன்னா அவன் அவன் ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டவன அவனை கட்டி விட்டு தனியாக பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம்
ஒன்லி ஹோண்டா வாஸ் லக்கி, ஏன்னா Hero was not investing in their own technology.
ம் ம்
அதனால் ஹோண்டா வெளில வந்து நீ பெரிய பிளேயராக இருக்கான். பட் பஜாஜ் கவாசாக்கியை கட்டி விட்டு he became a big player by himself.
ம்
T V S சுசுக்கியை கட்டி விட்டு he became a big player by himself. And if Bajaj is nimble, he will start challenging Honda in the international market in two wheelers. So இது மாதிரி ஆடுறதுனால they start dumping the ஸ்டாக்ஸை வந்து விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த sixty times seventy times earning ஸ்டாக்கை தான் மேக்ஸிமம் தள்ளுறாங்க. இப்போ டாட்டாஸுக்கு வந்து இது சாஃப்ட்வேர் கம்பெனி. அது மாதிரி ரிலையன்ஸோட free cash flow is coming from கச்சா எண்ணெய் எது இப்போ மிடில் ஈஸ்ட்லேருந்தும் ரஷ்யாலேருந்தும் இம்போர்ட் பண்ணி அதை ரிஃபைன் பண்ணி diesel, petrol, L P G and other chemicals and plastic ப்ராடக்ட்ஸை உலகத்துக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
சோஃபார் என்னென்னா ஆயில் தான் டாமினன்ட்டு, ஜாலியாக காசு பண்ணிட்டு இருந்தோம். He was only conversion, so there was no branding. And அவனுக்கு வந்து நல்ல கன்சியூமர் லெவலில் நல்ல பேர் கிடையாது. எல்லாருக்கும் அவரை பார்த்தா பயம் இருக்குமே தவிர there is no love and respect. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா மூணு டெத்தை நீங்கள் போய் அந்தந்த நியூஸ் பேப்பர் டைமில் பார்க்கணும். And I was involved there at all those three times. Ninety த்ரீயோ ninety ஃபோர்லையோ the great J R D passed away. இன்னைக்கு ரத்தன் டாட்டாக்கு எவ்வளோ மோர்னிங் இருந்ததோ அவ்வளோ equal mourning. Parliament was there in session, Parliament was suspended, the entire country went into mourning. எல்லா டாடா ஆஃபீஸ்லையும் ரெஜிஸ்டர்ஸ் திறந்து வச்சுருந்தாங்க for people to write their grief. Whereas நீங்கள் திருபாய் இறந்த போது மார்க்கெட் மூவ் ஆச்சு, ப்ரெஸ் எல்லாம் பயந்து காசுக்காக ஒழுங்காக இருந்தானே தவிர there was no outpouring of emotion in crowd. Ratan Tata had the same emotion. So that is the brand. Plus he is supported by free cash flow. இப்போ ரிலையன்ஸில் என்ன ப்ராப்ளம்னா இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவே டேஞ்சரில் இருக்குது. ஏன்னா people stop using for automobile, conversion cost will dramatically drop. It will still generate free cash flow, but it will not generate free cash flow like T C S. ஏன்னா குவார்டர் பத்தாயிரம் கோடி இப்போ வந்துன்னு இருக்காது. இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எடுத்து போட்டு அவன் ஆல்ரெடி டைட்டன், தனிஷ்க்கு இது மாதிரி பல இடத்துல ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ போட்டு they have the ability to jump from one wave to another wave. We have discussed. ரிலையன்ஸில் அது மாதிரி பண்ண முடியாது. ஸோ ரிலையன்ஸை வித்துனே இருப்பான்.
ம்
They'll keep selling Reliance relentlessly.
ம்
So இது மாதிரி ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட் ஆச்சு. F I Is adjust their portfolio globally.
ம்
Right? அப்போ சடனாக ஜப்பான் முழிச்சுன்னு எடுத்து, so they're all rushing to Japan because yen is falling continuously.
ம்
And Trump China மேலே டைட் பண்ணான்னா they cannot invest in China. The major markets are India, China, U S and Japan. இங்கே தான் அதை போயிட்டே இருக்கும். யூரோப்பில் கொஞ்சம் கம்பெனிஸ் இருக்குது. இதுதான் மெயின் குளோபல் சென்டர்ஸ். ஸோ அதனால் போகும், வெளில வரும்.
ம்
இன்றைக்கி நம்ம வேல்யூ ரொம்ப ஹை, அவ்வளோதான் மேட்டர்.
சரி, இப்போ எனக்கு இதில் என்ன டவுட்னா, நீங்கள் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து இது மாதிரி பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி பார்க்குறாங்க, அது பார்த்து வித்துடுறாங்க. ரெண்டாவது வந்து வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருந்தால் அது பார்த்து வித்துடுறாங்க. இப்போ இந்தியாவில் என்ன தான் எஃப்ஐ வாங்குறான்? ஏன்னா டெய்லி வந்து விற்று வாங்குறான்ல.
எஃப்ஐஏ நான் நேற்று பேசின முத்தூட் ஃபைனான்ஸுங்கிற கம்பெனி எல்லாமே ஃபேமிலி, ஒரே ஃபேமிலி தான், டிஃப்ரெண்ட் குரூப்ஸ். முத்தூட் ஃபைனான்ஸில் என்ன பண்ணான்னா ஒரு பாண்டு போட்டான், மூவாயிரத்தி முந்நூற்றம்பது கோடி ரூபா பாண்டு. இதுதான் எனக்கு வேணும், I want only three thousand three fifty crores. But every nobody knows India is very keen on gold loans.
ம்
பதினோராயிரம் கோடி வந்தது.
ம்
That is what they wanted. They said they'll take one borrow only three thousand three fifty. But people were willing to give eleven thousand crores. இது ஒன்று.
ம்
நம்ம மணப்புரமில் நந்தகுமாருங்கிற மேனேஜ்மெண்ட் ஆள் வந்து is seventy three.
ம்
His daughter is not very keen, she is a gynaecologist.
ம்
So Bain Capital says நான் உன்னை விலைக்கு வாங்கிடுறேன், நீ சொல்லு என்ன விலைன்னு.
ம்
இது ரெண்டாவது இடம். This is industries I'm telling you.
ம்
ஹல்திராம்னு ஒரு பெரிய ஜெயண்ட் இருக்கான்.
ஆமாம்.
ஹல்திராமை வாங்கணும்னு தி எஃப்ஐஐஸ் ஆர் ட்ரையிங்கு. தலைகீழ நின்று பார்க்குறான். அவன் பத்து பில்லியன் டாலர் கேட்குறான். சரி, அவுட் ரைட்டாக பத்து பில்லியன் டாலர் என்னால் கொடுத்து வாங்க முடியாது, டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டேக் கொடுன்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அவன் போய் யூனிலீவர் வாங்க மாட்டேங்கிறான், பெப்சி வாங்க மாட்டேங்கிறான், இதை வாங்குறாங்க.
புரியுது.
They are competing.
ஆமாம், புரியுது. வேல்யூ இங்கே பார்க்குறாங்க.
ஃபியூச்சர் பிஸ்னஸ் பார்க்குறோம்.
சரி,
அப்போனா நீ எஃப்ஐஐஸ் வெளில போகிறான்னா ஏன் பெயின் கேபிட்டல் வருவான்?
கரெக்ட்.
ஏன் மூவாயிரத்தி முந்நூறு கோடிக்குள்ள இப்போ பதினோராயிரம் கோடி கொடுக்குறான்?
கரெக்ட்.
So you have to be constantly வாட்சிங்.
சரி, அப்போ ம்
இது எப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீ இப்போ நீங்கள் எல்லாம் டி டுவெண்ட்டி ஃபேன்ஸாக போயிட்டீங்க.
ம்
ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் ரியல் கேம் இதில்.
ம்
Sorry, India doesn't play like that anymore. இது எப்படின்னா ஒரு ஃபீல்டு உங்களுக்குள்ள இங்கே கம்ப்யூட்டர் மாதிரி இருக்கணும். ஸோ அந்த பிச்சு இந்த ஃபீல்டு தான் செட் பண்ணுவான், எங்கே ஆள் வச்சிருக்கான்னு நீ பார்த்துனே இருக்கணும். So if you can see it, அவன் எங்கே காசு போடுறான்னு உனக்கு தெரியும்.
சரி, ஒரு மூணாவது டவுட் என்ன கேட்குறாங்கன்னா, சரி இப்போ எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லர்ஸ் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்னு. இப்போ இந்தியாவில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம வந்து அவ என்ன பண்ணுறான்னு பார்த்தா அது மேலே இப்போ கண்ணு வச்சுக்கணுமா? அவ ஸோ அவ மாரி நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணுமா?
டெஃபினட்டாக கண்ணு இருக்கணும். அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஹல்திராம் ப்ரைவேட் கம்பெனி, நீயும் நானும் போடவே முடியாது. பை the time அது வரைச்சா அது எயிட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸாக இருக்கணும். பட் நீ வந்து மணப்புரம்ல போட முடியும், நீ முத்தூட்டில் இப்போ போட முடியாது.
கரெக்ட்
But there was a time ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீ முத்தூட் வாங்கியிருக்க முடியும்.
கரெக்ட்
ஸோ you are நம்ம வந்து small player. You are not Buffett, you are not Munger, you are not Ratan Tata.
correct. So நாய்ஸை பார்த்து இதுதான் சிக்னல் நம்ம புரிஞ்சுக்கணும்.
எது சிக்னல் எது நாய்ஸ்னு உனக்கு தெரியணும்.
ம்
பைஜூஸுங்கிறது நாய்ஸ். வேறஸ்
இதுமாரி அவங்க ஹல்திராம்ஸ் பார்க்கறது வந்து சிக்னல். இனிமேரி
இந்தியாவில் இது மாதிரி இந்தியன் ஸ்நாக்ஸ் பண்ணுறோம் எவனா சீப்பாக இருந்தால் சிக்னல்.
புரியுது. ஸோ அப்படிதான் அதை அசஸ் பண்ணணும். இப்போ இந்த எஃப்ஐஎஸ் இருக்க சுச்சுவேஷனில் இப்போ வந்து நம்ம டிஃபன் காஃபி ரேஞ்சில் லஞ்ச் ரேஞ்சுக்கு நம்ம மாறுவோம்.
ம் லாங் வே. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, எலெக்ஷன் அன்னைக்கு twenty three thousand two hundred இருந்தது மார்க்கெட்டு.
ம் ம்
அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் விழுந்தது, டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்தது.
ம்
So we there is a long way. Let it come to that election day fall. அன்னைக்கு எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
சி ஏர்னிங்ஸ் இந்த வருஷம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி அறுபத்தஞ்சு வரும்னா, அடுத்த வருஷம் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும்னா, இந்த thousand three hundred is out of question நான் நினைக்கிறேன் இப்போ.
ம் ம்
That's what I'm reading in the market. என்னோட ரீடிங், sixty six percent of companies have shown not met estimates in growth.
ம் ம்
Thirty four percent தான் met estimates so far. The big boys have failed. So அதனால எப்படி ஏர்னிங்ஸ் க்ரோத்தை வச்சு தான் நீங்கள் வேல்யூவேஷனே போட முடியும். ஸோ ஏர்னிங்ஸ் க்ரோத் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லை. ஸோ இப்போதைக்கு டிஃபன் காப்பி தான்.
இன்னொன்று அடுத்த கேள்வி என்ன கேட்குறதுன்னா, how to make first ஒரு கோடி using salary. My salary is thirty five thousand rupees a month.
இது நான் நிறைய வாட்டி ஆன்சர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நீங்கள் தத்துவ பேச்சு சேனல் பார்க்கலன்னு அர்த்தம். பட் இங்கேயும் நான் சொல்கிறேன், உங்கள் வயசு முப்பது கிட்ட இருக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் சம்பளம் டபுள் ஆகணும்.
ம்
இது டபுள் பண்ண முடியாது சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, டிரைவராக இருந்தால் கூட பண்ண முடியும், யாராக இருந்தாலும் பண்ண முடியும்.
நான் ஒரு டிரைவராக இருக்கேன். ம்
இது வந்து அப்ஸ்கில்லிங் அப்படின்னு சொல்கிறது. தட் இஸ் உங்கள் ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணுறது.
ம்
நீங்கள் டிரைவராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சம்பளத்தை டபுள் பண்ணணும்னா சிம்பிள், நீங்கள் வந்து பக்கா சம்பளத்துக்கு டிரைவராக இல்லாமல் டிரைவர் ஆன் ஹையராக ஆகலாம்.
ம் ம்.
டிரைவர் ஆன் ஹையர்னா நீங்கள் அவுட் ஸ்டேஷன் போனால் சம்பளம் ஜாஸ்தி வரும்.
ம்
ரெண்டாவது, நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு டிரைவரை ஃப்ரெண்ட்ஸாக வச்சு டிரைவர் ஆன் ஹையர் சர்வீஸ். இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாங்கிறது யார் வேணால் யூஸ் பண்ணலாம்.
ம்
நீங்கள் வந்து என்ன, டிரைவருங்கிறவர் வந்து கிளைண்ட் லிஸ்ட் மேனேஜ்மெண்ட்.
ம்.
அந்த கிளைண்ட்டை நீங்கள் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுறீங்க? இன்ஃபேக்ட் ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ரொம்ப ஃபேமஸாக ஆகிட்டார். எப்படிலாம் கஸ்டமரை பெட்டராக சர்வீஸ் பண்ணி அவர் வந்து ஆட்டோ வச்சுருக்காருன்னு. ஸோ நீங்கள் அவ்வளோ மாதிரி இன்வெஸ்ட்லாம் பண்ண வேண்டாம். ஒரு ஏழு எட்டு டிரைவரை நீங்கள் பார்ட் டைம் வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் வரும்.
ம்
ஸோ அந்த நெட்ஒர்க் எக்ஸ்பேண்ட் பண்ணாலே உங்கள் சம்பளம் ஏறும். ஸோ இது வந்து பண்ணணும்னு நான் சொல்ல, நீங்கள் டிரைவராக இருந்தாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறேன். பட் இப்போ நீங்கள் முப்பது முப்பத்தி ரெண்டு ஐடி இது மாதிரி இருந்தீங்கன்னா ஈஸியஸ்ட் பிளேஸ் டு க்ரோ.
ம்
ஏன்னா ஐடியில் என்ட்ரி லெவல் ஜாப் கிடையாது. பட் இப்போ நீங்கள் பைத்தான் மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே ஒரு லட்ச ரூபா.
ம்
மூணு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். டேட்டா சயின்சஸ் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா immediately in one one and half years ஒரு லட்ச ரூபா போயிடும். தென் அனதர் த்ரீ இயர்ஸில் அது ரெண்டு லட்ச ரூபா போயிடும். ஒன்ஸ் இயர் நீங்கள் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் சம்பளம் வாங்குனீங்கன்னா உங்கள் one crore is a very easy target to reach.
ம்.
நீங்கள் எங்கே இருக்கீங்கங்கிறது முக்கியம் இல்லை. தட் நீங்கள் realised that you want to reach that Golay first step.
ம்
So you can start walking.
ம்.
மாவு சொன்னதை நான் சொல்கிறேன். ஈவன் ஆயிரம் தௌசண்ட் மைல் ஜேர்னி கூட முதல் ஸ்டெப்லேருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் முதல் ஸ்டெப்பை ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்.
So it is not combination of only investment மட்டும் பண்ணி நீங்கள் அங்கே போக முடியாது.
ம்
It's a combination of investment and earnings capacity.
ம்
நான் குருவோட கதையை பல தடவை சொல்லியிருக்கிறேன். குரு ஒரு அவுட்ஸ்டாண்டிங் சக்ஸஸ்.
ம்.
பட் என்னை சுற்றி இருக்கிறவங்களையே பீப்புள், என்னோட இன்னைக்கு ஒர்க் பண்ணுறவங்க, ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி என்கிட்ட ஒருத்தர் வந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வச்சிருக்காரு.
ம்
ஒரு ரெண்டு மூணு பேசிவ் இன்கம் ஸ்ட்ரீம் வச்சிருக்காரு. ப்ளஸ் சம்பளமும் வாங்குறாரு.
ம்.
பாண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் வருது. இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் அசெட் சொல்கிறேன், ஐம்பது லட்ச ரூபா வச்சிருக்கிறாரு. இங்கேருந்து அவர் டெஃபினட்டாக ஒரு கோடி போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது.
இது என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இந்த ஈலான் மஸ்கும் விவேக் ராமசாமி ட்ரம்ப் பேசுறாங்க, ரெண்டு டூ ட்ரில்லியன் டாலர்ஸ் கட் பண்ணது சிக்ஸ் ட்ரில்லியன் டாலர்ஸ்லேருந்து. இதுலேயே நிறைய ஃபெடரல் ஒர்க்கர்ஸ்க்கு வேலை போச்சுன்னா யூஎஸ்ல அங்கே டீஃப்ளேஷனரி ஸ்பைரல் வரலாமா?
டீஃப்ளேஷனும் வராது, ஒன்றும் வராது. பெரிய இன்ஃப்ளேஷன் ஸ்பைரல் தான் வரப்போகுது. ஏன்னா இவர் என்ன பண்ண போறாரு?
ம்.
காஸ்ட் ஆஃப் குட்ஸ் எல்லாமே சைனாவை நம்பி தான் இருக்கும். எனக்கு அமெரிக்காவில் நிறைய பேர் தெரியும். அதில் ஒருத்தன் சொன்னால், வெல்ட் பண்ணி சைனாலேருந்து ப்ராடக்ட் வாங்கி அசம்பிள் பண்ணுறாங்க.
ம்.
Brand American, manufactured in China, selling all over the world like Apple model.
ம்.
Originally it was being manufactured in America. இப்போ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு they don't have welders.
ம்
நீ டேரிஃப் போட்டானா அவன் சைனால தான் வாங்கியான். ஏன்னா அமெரிக்காவில் வெல்டர் கிடையாது.
ஃபேக்ட்ரியும் கிடையாது.
ஸோ அவனுக்கு வெல்டர் சொல்லி கொடுத்து அந்த ஹை லெவல் வெல்டர் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்
அடுத்தது, நீ வந்து இமிக்ரேஷன் இந்தியாவிலேருந்து வெல்டர் கூட்டின்னு போக முடியாது. ஸோ அவன் இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம்
So is going to push up the cost. இதெல்லாம் அவனுக்கு புரியாது, ரைட்டா? ஏன்னா அவன்லாம் சக்ஸஸில் ட்ரங்க்.
ஆமாம்
ஸோ அதனால அவன் என்ன சொல்லுவான், உனக்கு உணர்ந்து பையாண்டுவான். So you are going to increase the cost of products.
Correct. ம்
அடுத்தது, நீ வந்து டேக்ஸ் கட் பண்ணுவ. டேக்ஸை கட் பண்ணினாலே ஃபிஸ்க்கு ஏறும்.
ம்
And Trump is not very clearly economic வியூஸ்லாம் கிடையாது. மஸ்குக்கும் கிடையாது. இந்த விவேக் ராமசாமி பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் எக்கனாமிக் வியூஸே கிடையாது, ரைட்டா? ஸோ டெஃபினட்டாக வந்து டேக்ஸ் கட் பண்ணுவான், ஸ்பெண்டிங் கட் பண்ண முடியாது, ரைட்டா? ஸ்பெண்டிங் ரொம்ப பெருசாக கட் பண்ண முடியாது.
இந்த டூ ட்ரில்லியன்லாம் சும்மா பேசுதான்.
பேச்சு தான், அடிச்சு விடு. டூ ட்ரில்லியன் ஒரு எயிட் இயர்ஸுமா, டூ ட்ரில்லியன் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸுமா. நீ டேக்ஸையும் கட் பண்ணி இதையும் ஏற்றினா பார்டர் வால்
நம்ம பார்டர் வால் மாரி தான் அது. சும்மா ஒரு ஒரு ஒன் ஃபீட் கட்டிட்டு இதோ கட்டிட்டேன் பேர்.
அது.
ஸோ ரெண்டு வேலையை அமைச்சிட்டு. ஆமாம்.
Yes, but there is no doubt that including Indian Americans don't want Indians to come from there.
ம்
It's a message for you. Vivek Ramaswamy நம்ம ஆளுன்னு நீங்கள் நினச்சா நீ தான் முட்டாள். He's an American, he is interested in America.
Is not Indian.
Sundar Pichai is not an Indian, he is an American. Satya Nadella is an American. They will put America first.
Natural.
My job is to put India first.
ஆமாம், நேச்சுரல் தான், அப்படிதான் இருக்கணும்.
Yes, அப்படி தான் இருக்கணும். ஒன்ஸ் பாஸ்போர்ட்டை ஒருத்தன் மாற்றிட்டான்னாலே அவன் அந்த ஊருக்காரன்.
ம்
அவங்க ஓத் ஆஃப் அலேஜியன்ஸ்லேயே நான் இந்தியாவுக்கு இனிமேல் அலேஜியன்ஸ் கிடையாது, நான் அமெரிக்காவுக்கு தான் அலேஜியன்ஸ். அவங்க ஊருக்கு என்னதோ அவங்க அதை செய்வான், கரெக்டாக செய்வான். நம்ம நம்ம ஊருக்கு எது நல்லதோ செய்யணும்.
சரி, கடைசி கேள்விக்கு வரேன். இந்த கோல்டு இப்போ வந்து கொஞ்சம் கரெக்ஷனில் போயின்னு இருக்கு.
ஆமாம்,
இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்குமா இல்லாட்டா மாறுமா?
சொல்கிறது ரொம்ப கஷ்டம். But long term trend is very clear.
ஏன் நீங்கள் இன்ஃப்ளேஷன் வர போகிறதுங்கிறீங்களா? அப்போ ஆகும்போது என்ன ஆகும் கோல்டுக்கு?
ஆமாம், லாங் டேர்ம் வேறு கோல்டு எகுறோம். So it is giving an opportunity to buy. இல்லை இன்னும் இறங்கும், நம்ம காத்துடணும்.
ஆமாம், இதை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னா அப்புறம் ஒன்றுமே வாங்காதீங்க.
ஒன்றுமே பண்ண முடியாது. எதுவுமே ஏறும் இறங்கும். கேட்ச் அ ஃபாலிங் நைஃபும்பாங்க. உனக்கு வேணுங்கிற ரேட்டில் நீ வாங்கிக்கணும். நீ வேணான்னா விடு, திரும்பி ஏறினப்புறம் ஐயோ விட்டேனேன்னு. இதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய வியாதி.
ம்
ஷர்ட்டு நூறுரூவாய்க்கு வாங்கிடும் போது ஹாப்பியாக வாங்கியிருப்போம்.
ம்
அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போடும்போது சந்தோஷமாக இருப்போம்.
ம்
இப்போ அது எழுபத்தஞ்சு ரூபா வந்தோடனே நம்ம நூறுரூவாய்க்கே ஒரு ஷர்ட்டு வாங்கினோமே, நூற்றம்பதுக்கு போச்சு, எழுபத்தஞ்சில் ரெண்டு ஷர்ட்டாக வாங்குவோமேன்னு பார்க்க மாட்டோம். அதே ரெண்டு ஷர்ட்டு வாங்கினா நம்ம லாபம் டபுள்னு பார்க்க மாட்டோம். ஐயோ போச்சே ஐயோ போச்சேன்னு குதிச்சுன்னு இருப்பான்.
Human mentality.
அந்த நான் என்ன சொல்கிறேன், இந்த டாடா மோட்டார்ஸை பற்றி சொல்கிறான். அதுக்கு நான் சொல்கிறேன், Tata started in eighteen fifties, they hundred and fifty year old company.
ம்
ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாக் வந்தால் you should be more happy. இப்போ Honda is not a fly by night operator, Toyota is not a fly by night operator.
ம் அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல, நாங்கள் டி டுவெண்ட்டிலாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம். நீங்கள் டெஸ்ட் மேட்ச் பற்றிலாம் பேசினா நாங்கள் யார் பார்ப்போம்? ஒரு நாள் பார்க்கறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நீங்கள் வந்து ஃபைவ் டேஸ் பாருங்கிறீங்க, எங்கெல்லாம் வேலை இருக்குங்க.
எப்படி பார்க்கணும்னா, நான் டெஸ்ட் மேட்ச் பார்த்து கற்றுக்கிட்டேன். முன்னாடி நாளே போய் துண்டு போட்டு இடத்த பிடிச்சி பைனாக்குலர் வச்சுக்கிட்டு அஞ்சு நாள் மேட்ச் பார்க்கணும். வெயிலில் உட்காந்துட்டு இருக்கணும் டீ ஸ்டாண்டில் பைனாக்குலரை வச்சு.
நீங்கள் சொல்ல ரொம்ப இம்பாசிபிள்.
How many times I have seen it? Pine
நாங்கள் மைக் டைசன் மேட்சே பார்க்கல, நாங்கள் வெறும் ரிசல்ட் மாத்திரம் பார்த்துட்டு போயின்னு இருக்கோம். நீங்கள் வேறு,
நான் பைனாக்குலரில் உட்காந்து பார்த்துருக்கேன். Viswanath ninety six, Viswanath two twenty two, Gavaskar century, Tendulkar one thirty six எல்லாம் you watch, அப்படியே அதை பார்த்துன்னே இருக்கணும். It's like moving chess coins, இங்கே அங்கே இங்கே அங்கே மூவ் பண்ணுறது. So economy is like that.
நாங்கள் ஜென்ரேஷன் வேறுங்க. நாங்கள்னா லைட்னிங் ஸ்பீட் தான்.
இங்கே மெட்ராஸ்லேருந்து ஒரு லைட்னிங் கிட் இருந்தான், என்னோட ரெண்டு வயசு கம்மி. அவன் ஸ்பீடை கம்மி பண்ண அப்புறம் தான் ஃபைவ் டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆனான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. எனக்கு ஒரு உதவி செய்யணும். பைசா போல்தா ஹைன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். உங்களை நிறைய பேர் இது வெளிநாட்டிலையும் வெளியூர்லேயும் பார்க்குறீங்க.
உங்களுக்கு ஹிந்தி ஸ்பீக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலையும் இருந்தால் உங்களுக்கு ஹிந்தி ஸ்பீக்கிங் கொலீக்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாமல் இருக்கும். இதே கண்டென்ட் தான் அங்கே தரோம். அவங்களே இதை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹிந்தி உங்களுக்கு தெரியாட்டாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுலேருந்து ஆல்கரிதம் அது புரிஞ்சுட்டு இன்னும் இந்த சேனலை புஷ் பண்ணும். ஏன்னா எங்கள் டீமுக்கு வந்து நாங்கள் அந்த காம்படிஷனாக வச்சுருக்கோம். ஸோ எங்கள் பசங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு ஹிந்தி தெரியாட்டாலும் எப்படி நீங்கள் இங்கிலீஷ் சேனல் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அதேமாரி இந்த ஹிந்தி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே அண்ணன் தான் பேசுகிறாரு, அதனால ஹிந்தி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அவர் பேசுறதை பார்த்து கற்று புரிஞ்சுக்கலாம் நீங்களும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.